ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து இஞ்சி டீ எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் பால் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு கேஸ் ஆன் பண்ணி அந்த பாத்திரத்தை எடுத்து அதில் வைக்கணும். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவை தேவையோ நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வேணானாலும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றுவோம் ஊற்றுவோம் அதனால ஊற்றிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து இஞ்சி வந்து கழுவி கழுவி தோல் சீவி இடித்து அதை என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து அந்த பாலில் போட்டு கொதிக்க கொதிக்க வைக்கணும். அப்புறம் வந்து உங்களுக்கு தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிங்க, நார்மல் சர்க்கரை யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிங்க, அது உங்களுடைய விருப்பம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு தேவையான அளவு டீ வந்து டீ தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஏன்னா கொதிச்சாதான் வந்து அந்த டிகாஷன் வந்து இறங்கும். அதனால வந்து நீங்கள் நல்லா கொதிக்க விடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி டீ குடிக்கிற பழக்கம் இருந்தீங்க இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நல்லா கொதிச்சாதான் நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா வரும். இப்போ டீ வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. அதை இறக்கிட்டு ஃபில்டர்ல வந்து வடிகட்டிட்டு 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 அப்படியே குடிக்க வேண்டியதுதான். நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இதை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.
அமர்ந்திரு கந்தனே என் முருகனே, யாவும் நீ என யாக்கை உனக்கென நானும் காத்திடு.